வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். மலையில இருந்து செதுக்கப்பட்ட ஒரு திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் வந்து ஒரு முழுமையான ஒரு கட்டிடக்கலை அற்புதமாகத்தான் இருக்கிறது. மதுரையில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களில் வந்து இதுவும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா எட்டாம் நூற்றாண்டுல பாண்டியர் ஆட்சி காலத்தில் வந்து கட்டப்பட்ட இந்த கோயில் வந்து மிகவும் வந்து அரிய சிறப்பு வாய்ந்ததுன்னு தான் சொல்லணும். இந்த கோயிலில் வந்து சிவன் மற்றும் விஷ்ணு சிலைகள் வந்து ஒன்றுக்கொன்று எதிரே வந்து காணப்படுகிறதா. இந்த கோயில்களில் வந்து இது ஒரு தனித்துவமான ஒரு சிறப்பாக வந்து கருதப்படுகிறது. நுணுக்கமான கல் வேலைப்பாடுகளுடன் கூடிய இந்த ஆலயம் வந்து ஒரு கண்கவர் அமைப்பாகவும் இருக்கிறது. இது வந்து பார்வையாளர்களுக்கு ஒரு நீடித்த நெடிய வந்து தோற்றத்தையும் வந்து ஏற்படுத்துகிறது. முருகப்பெருமான் தேவசேனா தேவியை இங்கு மணந்ததாக புராணங்கள் கூறுகிறது. மேலும் இந்த கோவிலை வந்து திருமணத்திற்கு மிகவும் உகந்த தலங்களாக ஒன்றாக வந்து நம்பப்படுகிறது. மத நல்லிணக்கத்தின் ஒரு அடையாளமாகவும் இது விளங்குகிறதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா செங்குந்தர் என்ற ஒரு முஸ்லீம் ஆலயமும் இங்கு அமைந்திருக்கிறதாம். இந்த கோயிலில் வந்து பாறைகள் வெட்டப்பட்டு சிவன், விஷ்ணு, விநாயகர், சுப்பிரமணியர் மற்றும் வந்து துர்கா தேவி சந்நிதிகளும் வந்து காணப்படுகிறதாம். சிற்பங்கள் மாசற்ற கைவினை திறனை வந்து பிரதிபலிக்கிறதா. முருகப்பெருமானின் ஒரு வாகனமான மயிலும் சிவபெருமானுக்குரிய நந்தி மற்றது பிள்ளையாருக்குரிய எலி ஆகியவற்றின் ஒரு அற்புதமான சிலையையும் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கிறதா. கலைநயமிக்க மண்டபங்கள் இந்த கோயிலின் ஈர்ப்பை வந்து கூட்டுகிறது. நேர்த்தியான தூண்களுடன் வந்து இந்த மண்டபங்களும் பார்வையாளர்களை வந்து மயக்குகிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில வந்து திருப்பரங்குன்றத்தினுடைய கிறிஸ்டியை பார்த்திருந்தோம். இது உங்களுக்கு வந்து ரொம்ப பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.